வணக்கம் நண்பர்களே. கரூர் பெருந்துயரம் சிபிஐ விசாரணை தொடங்கியது. சிபிஐ முதல் அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த மனு தாக்கலில் குற்றப்பத்திரிகை தாக்கல் என்று கூட வைத்துக்கொள்வோம். A1, A2, A3 3 பேர் பெயர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதை என்னுடைய முந்தைய பதிவில் குறிப்பிட்டிருந்தேன். இப்போ A4ஆக அந்த தவெகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. அப்போது ராஜ்மோகன், அப்போ ஆதவ் அர்ஜுனங்கிற ஒரு பேரே இல்லை, ராஜ்மோகன் பெயர் மட்டும் இருக்குது. அவர் துணை பொதுச் செயலாளர். அப்போ செயலாளர் யார்? புஸ்ஸி ஆனந்த். அவர் பொதுச் செயலாளர், அவர் பேர் சேர்த்தாச்சு. தலைவர் பேரை ஏன் சேர்க்கலை? அல்லது இன்னும் கூடுதலாக சொல்ல போகிறார் இருந்தால் தேர்தல் பிரச்சார மேலாண்மை தலைமைக்கு வந்து இவர் தான் பொறுப்பு. யார்? ஆதவ் அர்ஜுனா தான் பொறுப்பு. ஸோ ஆதவ் அர்ஜுனாவையும் சேர்க்கலை, விஜயும் சேர்க்கலை. இந்த ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? சிபிஐ தான் விசாரிச்சிருக்கு, தமிழ்நாடு போலீஸ் இல்லை. சிபிஐ விசாரித்து இந்த ராஜ்மோகன் பேரை கடைசியாக A4ல் சேர்த்துருக்காங்க. இது ஒரு தகவல் தான், உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். ஒருவேளை இந்த தகவலை உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஏன் சொல்கிறோம்னா, நீதிமன்றத்தில் சீல் வச்சு தாக்கல் செய்த இந்த மனுவில் இடம்பெற்ற A4 வரைக்கும் பேர் வெளியே வந்துடுச்சு. அது சீல் பண்ண கவர் தான், ஆனாலும் பேர் வெளியே வந்துடுச்சு. அது எப்படியோ வந்துச்சு, பத்திரிகைகளுக்கு வந்துடுச்சு. இப்போ இதை கசிய விட்டது மூலமாக வேறு ஏதாவது செய்தி சொல்ல வருகிறார்களா தவெகவுக்கு? தவெக தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து விஜய்க்கு வேறு ஏதோ செய்தி சொல்கிறாங்களா? கூட்டணியை நோக்கி நகர வேண்டும், பாஜக கூட்டணியை நோக்கி நீங்கள் நகர வேண்டும் என்று ஏதேனும் நிர்பந்திக்கிறார்களா? தெரியவில்லை. ஏனென்றால் ஏன் இந்த சந்தேகம் அடிப்படையில் இந்த சந்தேகம் எழுவதற்கான அடிப்படை காரணங்கள் இருக்கிறது. என்ன? ஆதவ் அர்ஜுனா பெயர் இடம்பெறவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலே கட்சியின் தலைவர், நான் அவர் பேரை விஜயை வந்து சேர்த்துடணும்னு நான் சொல்ல வரல. விஜயினுடைய தலைமையின் ஒப்புதல் இல்லாமல் இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த கூட்டத்தை போட்டார்கள் என்று அர்த்தம். இப்போ அப்படிதான் அர்த்தம் ஆகுது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க, அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.